ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி முருகா சண்முகனே சராஷ்டிரனை வாக்கிலும் மேலும் நின்று காக்க. ஓம் ஐம் வேல் காக்க ஸ்வாஹா. மங்களமூர்த்தி விக்னஹரா துரிதராஷ்ண கிருபாகரா. மங்களமூர்த்தி விக்னஹரா துரிதராஷ்ண கிருபாகரா. ஓம் கம் கணபதயே நமக. ஓம் கம் கணபதயே நமக. ஓம் கம் கணபதயே நமக. ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா. ஓம் சரணப ஓம் சரணப ஓம் சரணப ஓம் சரணப. ஓம் சரணப ஓம் சரணப ஓம் சரணப ஓம் சரணப சரணப. ஆறுமுகம் அருளும் மனதினமும் ஏறுமுகம். ஆறுமுகம் அருளும் மனதினமும் ஏறுமுகம். ஆறுமுகம் அருளிடும் மனதினமும் ஏறுமுகம். ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் கொணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகம் ஆன பெருமானே அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. முருகா, எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய் முருகா. விநாயகா மங்களமூர்த்தி விக்னஹரா துர்கிருஷ்ண கிருபாகர வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தில் இளம்பிறை போலும் ஏற்றி நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. முருகா ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி முருகா சண்முக சாஸ்திரனே வாக்கிலும் நின்று காக்க ஓம் வேல் காக்க ஸ்வாஹா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை கந்தனுண்டு கவலையில்லை. முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா. முத்தை தருபத்தி அத்தி கிரிகத்தி சரவண முத்து குருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியில் முப்பட்டது கற்பின் திருவருள் முப்பத்து மூவர்க்குத் தமதருள் அடிப்பேன. பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத் தீரியில் இரவாக பட்டற்கிரதத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்டத்து விழச்சித்தருள்வது ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திற்குற்கடிக்க கழுதொடு கழுதாட திக்குக்கடிக்க பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்க திரிகடை என ஓத கொட்டுப்பறை கொட்டு களமிசை குக்கு கூ குக்கு கூ குத்தி புதைபுக்கு பிடி என முதுகூகை கொட்பொற்ற நட்பற்ற உடலை வெட்டி பலியிட்டு குலையிரி குட்டுப்பட ஒத்து புரவல பெருமாளே பெருமாளே. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமகி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமகி தன்னோ பாலசுப்பிரமணிய பிரச்சோதயாத். ஓம் பாலசுப்பிரமணிய மகாதேவி புத்திராய சுவாமி வரவர ஸ்வாஹா. வாழ வேதாந்தா பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனை மந்திரமால் வளாண்டி சாதவா மாப்பாசம் போ பொன்னேசன் மாப்பூதந்தான் வேலவா. ஓம் முருகா.
அதுக்கப்புறமா வேல்மாறல் படிச்சுட்டு ஓம் சரவணபவ நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு, ஓம் முருகா நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு, ஓம் நம சிவாய நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு, ஹரே கிருஷ்ணா சொல்லுவேன், அதையும் நூற்றி எட்டு தடவை நான் சொல்லிவிட்டு மற்ற மந்திரங்கள் எதெல்லாம் சொல்லுவேனோ அது எல்லாமே சொல்லி முடிச்சுட்டேன்.
உருவாய் அருவாய் இருபத்தி ஏழு தடவை சொல்லிவிட்டு என்னுடைய பூஜையை முடிச்சுக்கிட்டேன். ரொம்ப எளிமையான பூஜைனா இதுதான். இது வந்து ரொம்பவே எளிமையானது. நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு செய்கிற ஒரு பூஜை இது. ரொம்ப கடினம்லாம் கிடையவே கிடையாது. நம்மளால் முடியும், முடிகிற அளவுக்கு செய்கிற பூஜை வழிபாடு தான் இது. அதே மாதிரி இப்படி தான் செய்யணும், இதுதான் செய்யணும்னு கிடையவே கிடையாது. நம்ம மனசுக்கு சந்தோஷம் தர மாதிரி என்ன வேணால் செய்யலாம். அப்பன் முருகன் அதை ஏற்றுப்பாங்க. இப்படி தான் செய்யணும், நீ ஏன் இப்படி செய்யலை, இதை ஏன் எனக்கு தரலன்னா கேட்க மாட்டாங்க. நம்ம எதை மகிழ்ச்சியோடு செஞ்சாலும் அதை அவர் மகிழ்ச்சியோட முழு மனதோடையும் எடுத்துப்பார். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இது நான் செஞ்சது காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் ஆரம்பித்தேன். ஆனால் முடிக்கும் போது வந்து ஆறே கால் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி செவ்வாய்ங்கிறதுனால செவ்வாய் ஓரை ஆறு டு ஏழு பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறமா என்னுடைய மகன் வந்து குளிச்சுட்டு வந்து ஆறு டு ஏழு அதில் வந்து அவன் வந்து பூஜை செஞ்சான். நமக்கு இப்படி செய்யும் போது மனம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும், நல்லா இருக்கும், ஸ்பிரிச்சுவலாக இருக்கும். நமக்கு வந்து பாசிட்டிவான ஒரு வைப் இருக்கும். இன்றைக்கி வந்து தேய்பிறை சஷ்டியும் கூட எந்த வேண்டுதலும் இல்லாமல் தான் பூஜை செய்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கேன். நன்றி. ஓம் முருகா.